நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பத்தாயிரூபாய்க்கு ஆடைகள் வாங்கினா பத்தாயிரரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீங்க நீங்கள் ரூபா கொண்டு ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரம் சரக்கு வாங்கிக்கலாங்க இந்த ஆடைகள் பார்த்தீங்கன்னா இது இருபத்தஞ்சி ரூபாங்க அதாவது ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் போக இருபத்தஞ்சி ரூபாங்க சரிங்களா இந்த மாதிரி வெஸ்டர்ன் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து ஃபுல்லாக கலெக்ஷன் ஃபுல்லாக இருக்குதுங்க எல்லா கலெக்ஷனும் நீங்கள் நீங்கள் ஒன்றா பார்க்கலாங்க சரிங்களா பத்தாயிரரூபாய்க்கு நீங்கள் ஆடைகள் வாங்கும் போது பத்தாயிர ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீங்க வெஸ்டர்ன் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாலருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க நீங்கள் இருபதாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரரூவாய்க்கு ட்ரெஸ் வாங்கிக்கலாங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் ஒரு ரூபாய்க்கு ஆஃபரில் தர்றாங்க வெஸ்டர்ன் நீங்கள் ஆறு பீஸ் ஒரு ரூபாய்க்கு ஆஃபரில் எடுத்துக்கலாம் அது எப்படின்னு வீடியோ முடிவில் எல்லாம் எல்லாமல்லாம் இறைவன் நம்ம அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாங்க நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பேஸ்ட்டுங்க ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் இருக்குது சரிங்களா இப்போ வந்து நம்ம ஈரோடு பிரான்சஸ்ல போடுறோம் வீடியோ உங்களுக்கு வீடியோ முடிவுல வந்து நம்ம கடைக்கு எப்படி வரணும் என்னங்கிற அட்ரஸ் வந்து உங்களுக்கு விழாவியா சொல்லுவோம் சரிங்களா இப்ப கலெக்ஷன் பாத்திரம்லாம் இப்ப சம்மர் ஸ்பெஷலுங்க அதாவது சம்மர் சீசன்னால சம்மர் ஸ்பெஷல் காட்டன் இருக்கு வெஸ்டர்ன் காட்டனும் இருக்கு அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப காட்டன்ல எடுக்கிற கிளாத்லாம் பாத்தீங்கன்னா சீக்கிரம் போயிடும் அது வந்து உங்களுக்கு கிளாத் வந்து ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துலயே பாத்தீங்கன்னா நஞ்சு போயிடும் இது வந்து நம்ம இம்போர்ட்டட் உள்ள கிளாத்ல கொண்டு வந்துருக்கிறோம் இப்போ வந்து கஸ்டமர் வேண்டுகோளுக்கு சம்மருக்கு இருபத்தி ஐயாயிரம் பீஸ் இம்போர்ட் கிளாத்ல கொண்டு வந்திருக்கும் டிசைன்ஸும் பாத்தீங்கன்னாலும் வெவ்வேறு டிசைன்ஸுங்க இந்த இருபத்தி ஐயாயிரம் பீஸ்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் டிசைன் எடுக்கலாங்க அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது சரிங்களா இப்போ நம்ம பாத்துருவாங்க ஐம்பது ரூபாய்ல இருந்து கொடுக்குறோங்க ஐம்பது ரூபாய் இங்க வெறும் ஐம்பது ரூபா தாங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைக்கு வாங்கினா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடை பிரிங்க வீடியோ ஒரு சப்ரை பண்ணிக்கோங்க ஐம்பது ரூபா தாங்க பாருங்க ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா அம்பர்லா கட்டிங் பாருங்க வெஸ்டர்ன் மாடலு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது கிளாத்து பிராண்டட் பூராமே இதில் பெரிய பெரிய கடை வச்சிருக்கவங்களுக்கு இந்த மெட்டீரியல் பற்றி தெரியும் இதெல்லாம் என்ன காஸ்ட் வரும்னு வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க சூப்பராக இருக்கும் வெறும் நூறுரூவாங்க ஹை ஃபேன்சியாக இருக்கும் இந்த கிளாத்துலாம் நீங்கள் வெயிலில் போட்டீங்கன்னா ஒரு துளிங்கூட இதாகாது உங்களுக்கு ரொம்ப கூலிங்காக இருக்கும் பெரிய சைஸ் பாருங்க நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்கணும் ஆஃப் ரேட்ல இருக்கும் நூத்தி இருபத்தஞ்சு டாப்பு இம்பார்டன் டாப் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா துணி எல்லாம் பாத்தீங்கன்னா ஹெவியா இருக்கும் சம்சூட் பாருங்க தொண்ணூறுவாங்க வெறும் வெறும் சம்சூட் எவ்வளோ எம் எம்ப்ராய்டிங் போட்டு பூ வச்சு எப்படி பண்ணிருக்கு பாருங்க டிசைன்ஸ் பக்காவா இருக்கும் சேர்வானி பாருங்க இதெல்லாம் வந்து வெயிலுக்கு போட்டுக்கலாம் நீங்க வந்து போட்டுக்கலாம் ரெண்டாவது காட்டன்ல கொண்டு வந்துருக்கோம் சரிங்களா ஃபங்க்ஷனுக்கும் போட்டுக்கலாம் வெயிலுக்கும் போட்டுக்கலாம் வெறும் நூறுவாங்க ரூபாங்க வெறும் எழுவத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்க மேல இம்போர்ட்டட் கீழே காட்டன் இம்போர்ட் கிளாத் தான் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க வெறும் எழுவத்தஞ்சு வெறும் தொண்ணூறுங்க அருமையா இருக்கும் கிளாத் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிராண்டட் தான் ஸ்டிச்சிங் ஸ்டிச்சிங்ஸ் எல்லாமே ஒண்ணுமே இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த என்ன ரேட்ல விற்கிறதுக்கு இல்லை ஏன்னா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸுமே ஐநூறுவா ரூபாய்க்கு விற்கிற பீஸ் பெரிய கடைக்காரங்க நமக்கு கம்மியா கிடைச்சது ஒரு இருபத்தையாயிரம் பீஸ் அதனால சம்மருக்கு கஸ்டமருக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம் வெறும் நூற்றி இருபது டிஸ்கவுண்ட் போக வெறும் அறுபது ரூபாய் நூறுரூவா பாருங்க வெறும் நூறுரூவா ஏசி கிளாத் வெறும் அறுபது ரூபா நெட்டு வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு பாருங்க பீஸ் எவ்வளவு அழகா எவ்வளவு ஃபேன்சியா இருக்குன்னு பாருங்க வெறும் தொண்ணூறே ரூபா பிராண்டட் எல்லாமே காட்டுறது பூரா பிராண்டட் மறுபடியும் வெறும் தொண்ணூறு ரூபா பூரா பிராண்டட் கலெக்ஷன் சீக்கிரம் வாங்க இருபத்தையாயிரம் பீஸ் வந்திருக்குங்க தொண்ணூறு ரூபா எல்லா பிராண்டட் டேக்கோடு இருக்கும் என்ன கம்பெனிங்கிற டேக்கோடு இருக்கும் துணி பார்த்தாவே தெரியும் நூறு ரூபாங்க நூறு ரூபா பாடி கான் நூறு ரூபா வெறும் நூறு ரூபாய்க்கு பாடி கான்ங்க ஐஃபேன்சி இதெல்லாம் பெரிய பெரிய சிட்டிகளில் விற்கிற சரக்கு சரிங்களா பெங்களூர் மெட்ராஸ் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும் நூறு பெடல் சூட் பெரிய பொண்ணுக்கு போடுறது ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் உடம்புல துணி இருக்கே தெரியாது நூத்தி பத்து ரூபா வெஸ்டர்னு வெஸ்டர்ன் ஃபிராக் சூப்பராக இருக்கும் வெறும் நூத்தி பத்து இது வெறும் நூத்தி பத்து ஐந்நழுவது பாருங்க எவ்வளோ ஃபேன்சியான மாடல் சம்மருக்கு போட்டால் ஐ லுக்காகவும் இருக்கும் ரெண்டாவது வெயிலே நமக்கு உடம்புல தெரியாது அந்த மாதிரி கிளாத் பிராண்டட் பினிஷிங் ஸ்டிச்சிங் லேபிள் எல்லாமே பாருங்க இது கொஞ்சம் ஃபேன்சி ஃபங்க்ஷன் போடுற மாதிரி இந்த ஐட்டம் நூத்தி பத்து ரூபா ஹை ஃபேன்சி நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்க எப்பேற்பட்ட பாருங்க ஹோல்சேல்ல ஐநூறு வைப்பாங்க நூத்தி ரூபா அம்பர்லா ரூபாய் ஃபேன்சின்னு பாருங்க கிளாத் கெட்டி பாருங்க நூற்றி பத்து அம்பர்லா பின்னாடி கட்டியிருக்க நல்லா லூஸு நூற்றி பத்து ரூபா துணி பாருங்க ஐ ஃபேன்சி டாப்பு நூற்றி பத்து ரூபா நூறுரூவா வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் கூலிங் நூறுரூவா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஐ ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிறது பேண்ட் பாருங்க பேண்ட் ஸ்டைலாம் பாருங்கள் அதெல்லாம் போகிற சிட்டி தான் ஆனால் இப்போ நம்ம கிராமங்களில் வில்லேஜ்லயே போடுறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த ஊரா இருந்தாலும் வாங்கி கொண்டு வைங்க சீக்கிரம் வித்து போயிடும் நூறுரூவா ஃப்ராக் மாதிரியே போட்டுக்கலாம் ஃப்ராகே தான் வெஸ்டர்ன் ஃப்ராக் ஆனால் இது எல்லாமே வெஸ்டர்ன் கலெக்ஷன் காட்டன் கலெக்ஷன் நூறுரூவா திருடி பிரிண்ட்டு திருடி எம்ப்ராய்டு நூறுரூவா அருமையான காட்டன்ல அருமையான பீஸ் இம்போர்ட்டட் இம்போர்ட்டு மற்ற இந்த மாடல் பார்க்க முடியாது நீங்க நூத்தி இருபத்தி ஃபஸ்ட் கிளாஸா இருக்கும் சம்மருக்கும் போட்டுக்கலாம் ஃபங்க்ஷனுக்கும் போட்டுக்கலாம் தொண்ணூறு ரூபாங்க தொண்ணூறு ரூபா தொண்ணூறுவா சூப்பராக இருக்கும் அழகா போட்டுக்கலாம் நூறுரூவா பாருங்க எல்லாம் நானூறு ஐநூறு முந்நூறுவா நம்மளே போட்டு இரநூறு போட்டுருக்கோம் டிஸ்கவுண்ட் போக நூறுரூவா எல்லாம் நானூறு ஐநூறு ஹோல்சேல்லேயே விற்பாங்க அவ்வளோ பெரிய கட்டிங் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் வெறும் எழுபத்தஞ்சு இருபதாயிரம் பீஸ் வந்திருக்குங்க இருபத்தையாயிரம் பீஸ் தொண்ணூறு ரூபா வெறும் தொண்ணூறு ரூபா நான் கிளாத்தை கையில் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் அஸ்திருவீங்க அந்த ஜிப்புனுடைய குவாலிட்டிகளை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் பிராண்டட்னா இதுதான் பிராண்டேடுங்கிறது குவாலிட்டி அந்த மெட்டீரியலோட ஃபினிஷிங்கு இதுக்குள்ள பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் தையல்லாம் எப்படி போட்டிருக்காங்கன்னு வெறும் தொண்ணூறுவா அதே ஸ்டைலில் வேற மாடல் வெறும் தொண்ணூறு ரூபாய்தாங்க சாலோட வந்துடுது வெஸ்டர்ன் சால் எழுவத்தஞ்சு ரூபா பாருங்க வெறும் எழுவத்தஞ்சே ரூபா தொண்ணூறு ரூபா ஜங்க் ஃபுட்டு அருமையாக இருக்கும் நூறுவா பாருங்க ஃபஸ்ட் கிளாஸ் கிளாத் பட்டர் சூட்லேயே ஃபேன்சி அருமையாக இருக்கும் நூற்றி இருபத்தஞ்சு அம்பர்லா சூப்பராக இருக்கும் நூற்றி டூ பீஸ் போர்ட் மாடல் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிர ரூபாய்க்கு ஃப்ரீ ரெண்டாவது வந்து இப்போ நம்ம சம்மர் சம்மராப்பாக சின்ன சின்ன வியாபாரிகளும் வியாபாரம் பண்ண அப்படிங்கிறதுக்காக ரூபாய்க்கு கூட கொடுக்குறோங்க சரிங்களா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஜன் சூட்டு ஃபேன்சி கிளாத்து அதனால நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு வேணாலும் வாங்கிக்கலாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க இதுக்கு கேட்லாக் நம்ம போட மாட்டோம் ஏன்னா மாடல் மாறிக்கிட்டே இருக்கும் எது எது வேணுமோ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க ஐயாயிரம் ரூபாய் கேட்டீங்கனாலும் போட்டு விட்ருவோம் சாக்கு தொண்ணூறுரூவா ஏன்னா இது எனக்கு வந்த இருபத்தி ஐயாயிரம் பீஸ்ல கிட்டத்தட்ட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா பாஞ்சாயிரம் டிசைன் வருங்க நூத்தி ஐம்பது ரூபா ஐ ஃபேன்சி அதனால வீடியோ பாக்குற அன்பர்கள் நண்பர்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க ஏன்னா ஸ்கிரீன்ஷாட் பேஸில் தான் பண்ண முடியும் ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் ரூபா போடுறது இப்போ ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஐயாயிரவாய்க்கு ஃப்ரீ ஒரே நாள் குறியர் நைட் போட்டீங்கன்னா காசு காலையில் சேரக்கு வந்துடும் நூற்றம்பது ரூபா நூறு ரூபா காட்டன் பியூர் டிசைன்ஸ் பாருங்க அதெல்லாம் பெரிய பெரிய எட்நூறுக்கு வெறும் எண்பது ரூபாங்க வெறும் தொண்ணூறு ரூபா இதுல பெரிய சைஸ் இருக்கு நூறு ரூபாங்க அதாவது இந்த சைஸில் இருந்து ஒரு ஏழு எட்டு வயசு பிள்ளைக்கு போற மாதிரி வரும் ஜீன்ஸ் கிளாஸ் நல்ல ஹெவி மோட்டா கபடம் அதாவது மோட்டானா குண்டு அப்படி வரும்போது ஸ்ட்ரெச்சபிள் வராது ஆனா இந்த கிளாஸ்ல பாருங்க ஸ்ட்ரெச்சபிள் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா தாங்க அருமையை சம்மருக்கும் போட்டுக்கலாம் வெளியிலயும் போட்டுட்டு போலாம் சூப்பரா இருக்கும் வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா பெல்டோட வருது துணி ரொம்ப கூலிங்கா இருக்கும் ஸ்கின்ல பட்டாவே அந்த துணியினுடைய ஃபீலிங் இருக்காது காட்டன் கூட கொஞ்சம் மடமடப்பா இருக்கும் கஞ்சி போட்டா தான் டெம்பரா இருக்கு இது அப்படி இல்லை உடம்போட ஒட்டின மாதிரி அப்படி ஜிலி ஜிலி ஜிலுன்னு இருக்கும் நூத்தி பத்து ரூபா பாருங்க வெஸ்டர்ன் ஃபிராக் எவ்வளவு பெரிய ஃப்ராக் நூத்தி பத்து ரூபா இம்போர்டர் கிளாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தயங்காம எடுக்கலாம் கஸ்டம்பர்ட்ட தயங்காம விற்கலாம் இந்த சரக்கு பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு ரூபா இதே நீங்க திருப்பூர் பனின் கிளாத்துல இதுல எடுத்தீங்கன்னா நூத்தி எழுபது நூத்தி எண்பது வந்துடும் பனின்னு துணி தண்ணியில் போட்டோட மூணே வாசியில் நெஞ்சு போயிடும் இது அப்படி இல்லை லைஃப் டைம் நூற்றி பத்து ஃபேன்சி மாடல் எல்லாமே ஃபேன்சி தான் நூறுரூவா அருமையாக அருமையா கிளாத்து கிளாத்தை பற்றி யோசிக்க வேண்டியதா இல்லை இம்போர்ட் கிளாத்துங்க நூறுரூவா ஃபேன்சி ஐ ஃபேன்சி வெறும் எண்பது நூறுரூவா பாருங்க அவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது துணி வந்து மெயினாக வந்து நான் பல தடவை சொல்கிறது தான் இது இம்போர்ட் கிளாத்துங்க இது வந்து உங்கள் பாடியில் வச்சிங்கனாவே தெரியும் ரொம்ப சாஃப்டா இருக்கும் காட்டன் கூட மட இருக்கும் இது ஒன்றுமே ஆகாது பஞ்சு மாதிரி இருக்கும் துணி இது காட்டன் நூறுவாங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க சரிங்களா ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து ஃபோட்டோ அனுப்ப முடியாது ஏன்னா எனக்கு வந்து இந்த இருபத்தி ஐயாயிரம் பீஸில் டிசைன் வந்திருக்கு அதாவது ஒரு மாடலுக்கு ரெண்டு கட்டு மூணு கட்டும் அப்படித்தான் எனக்கு வந்திருக்குது அதனால நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைங்க நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் கேட்டாலும் நான் போட்டு விடுறேன் இன்னைக்கு நைட் புக் பண்ணால் நாளைக்கு காலையில் உங்களுக்கு எஸ்டி கொரியர்ல சரக்கு வந்துடும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிங்க இது அருமையான ஒரு ஆஃபரு சரிங்களா ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ வேற இருக்கு இது நல்ல சந்தர்ப்பம் இதை பயன்படுத்திக்கிங்க நன்றிங்க நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க யூடியூப் சேனல் நம்ம பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் யூடியூப் சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க இப்போ பார்த்தீங்கன்னா சம்மருக்கு வந்து நம்மள்கிட்ட வந்து இருபத்தாயிரம் பேர் சம்மர் கலெக்ஷன் வந்துருக்குங்க ரொம்ப ரேட் ரொம்ப சீப்பில் நீங்கள் எதிர்பார்க்காத ரேட்டில் ரொம்ப சீப்பாக கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே கிளாத் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கிளாத்துங்க சரிங்களா இப்போ ரேட் பாத்திரலாம் பாருங்க இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு டிஸ்கவுண்ட் போக இரநூறுவா போட்டு வச்சுருக்கும் இதில் பாதி ரேட்டு வெறும் நூறு தாங்க என்னுடைய ரேட்டு நல்லா அருமையான கிளாத்துங்க இது பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க இப்போ வந்து நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கே போட்டிருக்கிறோம் சின்ன சின்ன வியாபாரிகள் ஐயாயிரம் ரூபாய்க்கு கேட்கறதுனால ஐயாயிரம் ரூபாய்க்கே போட்டுருக்கிறோம் வாங்கினீங்கன்னா ஐயாயிரம் ஐயாயிரரூபாய்க்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் இன்னோட ரேட் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தாங்க ஆன்லைன் ஆர்டர் இருக்குங்க நீங்கள் இன்னைக்கு நைட்டு பணம் போட்டிங்கன்னா காலையில் சரக்கு வந்துடுங்க தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாளில் டெலிவரிங்க இது பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா தாங்க எல்லாமே வெயிலுக்கு அருமையான கிளாத்துங்க இம்பார்ட்டன்ட் கிளாத்துங்க இது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாங்க இது பார்த்தீங்கன்னா ஜம்ப் சூட்டுங்க நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க இது பாருங்க இந்த ஃபேன்சி ஃப்ராக்கு வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க எல்லாமே ஐ ஃபேன்சிங்க அதாவது வந்து வெஸ்டர்ன் மாடலுங்க இம்பார்ட்டன்ட் கிளாத்து வெயிலுக்கும் போட்டுக்கலாம் அதாவது மாடனாகவும் போட்டுக்கலாம் எல்லாத்துக்குமே இதாகும் இது பாருங்க வெறும் நூற்றி அறுபது தாங்க ஜீன்ஸோட இது பாருங்க வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்க இவ்வளோ பெரிய பீஸு இதுவும் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்க துணி பார்த்தீங்கன்னா அருமையான கிளாத்துங்க இம்பார்ட்டன்ட் கிளாத்துங்க போறாமே ரொம்ப சாஃப்டா இருக்கும் உடம்புல போடுறதுக்கு இது பாருங்க நூறு ரூபாங்க வெறும் ரூபாங்க இதுவும் பாருங்க வெறும் நூறுரூவா ரூபா தாங்க இருபத்தி ஐயாயிரம் பீஸ் வந்துருக்குங்க ஒரு மாடல்ல ரெண்டு கட்டு மூணு கட்டு தான் வருங்க டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் டிசைன்ஸ் இருக்குங்க சாம்பிளுக்கு கொஞ்சம் தான் காட்ட முடியும் கொஞ்சம்தான் காட்டுறோம் கம்பெனி டேக்கோடே வந்துடும் வெறும் நூறு ரூபாங்க பாருங்க வெறும் நூறு ரூபாங்க வெறும் நூறு ரூபாங்க வெறும் ரூபாங்க வெறும் அறுபது ரூபா பெரிய பொண்ணுக்கு போற டிஷர்ட் லேடிஸ் ஃப்ராக் பாருங்க வெறும் அறுபது ரூபா இம்பார்ட்டன்ட் கிளாத்து வெறும் அறுபது ரூபாங்க சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் இது பாருங்க ஃபேன்சி நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா கிரஷ் டைப் காட்டன்ல கிரஷு நூறு ரூபா வெறும் நூறு ரூபாங்க இது வெறும் நூறு ரூபா தாங்க இது பாருங்க ஃபேன்சி ஃப்ராக்கு வெறும் நூறு இது பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பதுங்க அருமையா இருக்கும் டூ பீஸ் நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி இருபத்தஞ்சுங்க அஞ்சுங்க நூத்தி இருபத்தி பியூர் காட்டன் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா நூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்க இம்பார்டன் நூறு ரூபாங்க பியூர் காட்டன் வெறும் நூறு ரூபா இது நூறு ரூபாங்க அறுபது ரூபாங்க நூறு ரூபாங்க பியூர் காட்டன் நூறு ரூபா வெஸ்டர்ன் எண்பது ரூபாங்க நூறுவாங்க நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாங்க எல்லாமே வெஸ்டர்ன் ஃபேன்சி ட்ரெஸ் தாங்க அறுபது ரூபா டூ பீஸ் நூத்தி ஐம்பது ரூபாங்க த்ரீ பீஸ் கோட் மாடல் நூறுவாங்க நூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்க நல்லா அம்பர்லா கட்டிங்க நல்லா ஃப்ரீ கட்டிங்க நூத்தி இருபத்தஞ்சு ரூபா இது நூறு ரூபாங்க नूती पत्ंग नूर रू नूर रू वस्टन தொண்ணூறு நூறு ரூபாங்க இது டூ பீஸுங்க எல்லாமே வெஸ்டர்ன்ல பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் காட்டன் இம்போர்ட்டடு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தையாயிரம் பீஸ் வந்திருக்குங்க டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் டிசைன்ஸ் வருங்க இது வந்து ஒரு கட்டுக்கு ரெண்டு மூணு கட்டு தான் ஒரு மாடலுக்கு ரெண்டு மூணு கட்டு தான் வரும் சீக்கிரம் வாங்க முந்திக்கிங்க ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாமே பாதி ரேட்டு தான் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மினிமம் பர்ச்சஸ் இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரூவாய்க்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃபிரீயாவே உங்களுக்கு எடுத்துக்கலாங்க இதுக்கே உங்களுக்கு வந்து ஆன்லைன் ஆர்டர் இருக்குது நீங்கள் ஃபோன்பேவோ ஃபோன்பேலையோ அந்த மாதிரி பணம் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு சரக்கு வந்துடுங்க நீங்கள் நைட் பணம் போட்டிங்கன்னா நாளைக்கு சரக்கு வந்துடுங்க நன்றிங்க சப்ளை பண்ணிக்கோங்க இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஆறு பீஸ் ஒரு ரூபாய்னு சொல்லியிருந்தோம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது ஆறு பீஸ் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க அதாவது வந்து ஒரு ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆறு பீஸ் எடுத்துக்கலாம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபா அதான் இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுக்கலாம் பத்தாயிரூபா கொண்டீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாம் அது இல்லாமல் நீங்க ஆறு பீஸ் வெறும் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க இல்லாமல் இறைவன் நம்ம அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்ல இருக்கு அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு கடை பார்த்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் இருக்குங்க காலமாடு ஸ்டாப்ல வந்து கட்ரோடு வரும்ங்க அதில் உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவை நம்ம காலமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கனாலும் பைசரு காலமாடு ஸ்டாப் இறங்கிக்கிங்க ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வரது தூரம் தாங்க சரிங்களா இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு ஃபோன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க நம்ம பக்காவா பண்றாங்க இப்போ நம்ம வந்து அதிகமா பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பானுங்க இவங்க தான் இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் பாருங்க காலமாடு ஸ்டாப்புங்க அதுக்கு நேர பார்த்தீங்கன்னா ஏவம் பிரியாணி ஒரு கடை வரும் அதுல பார்த்தீங்கன்னா கிராஸ் ஆகுங்க கிராஸ் ஆக கட் ரோடு வருங்க இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வர தூரம் தான் நீங்க யாத்தி வழியில கேட்க வேண்டியதுல ட்ரெயின்ல வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்குங்க அதுல இருந்து நடந்து வர தூரம் பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காலமாடு ஸ்டாப் சொல்லி இருக்கீங்க காலமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குறீங்கன்னா கட் ரோடு வருங்க பஸ் ஸ்டாப் இதே தான் பஸ் ஸ்டாண்ட் வர பஸ் வந்து இங்கேதான் நிற்கும் பஸ் ஸ்டாப்பும் இதுதான் வாங்க இப்ப கடையை பாத்துருவோம் அப்படி இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் இருக்கும் ரோடு போய் வெட்டி போட்டுருப்பாங்க டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் ஒன்று பெருசாக இருக்கும் நீங்கள் யார்ட்டு வழி கேட்க வேண்டியது டைரெக்டாக வந்துடலாங்க அப்படி இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் கடையினுடைய போட்டு தெரியுங்க இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் தத்தாள செடி ரெண்டு வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோ இருந்து ஒரு போர்ட் வச்சிருப்போம் இதுல வந்திங்கன்னா ஃபஸ்ட் ஃபுளோருங்க இதுதாங்க நம்ம கடையினுடைய நோய் வாயில ஃபுல்லாவே வீடியோ நம்ம பார்த்துருவாங்க